சமாதானம் செய்யும் நோக்கத்தில் தன்னை யாரும் சந்திக்க வரவேண்டாம் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அன்புமணியை பாமக தலைவர் பதவியிலிருந்து நீக்கி செயல் தலைவராக நியமித்த ராமதாஸ் இனிமேல் நிறுவனர் மட்டுமல்லாது கட்சியின் தலைவராகவும் தானே செயல்படுவேன் என அறிவித்தார். அன்புமணி மற்றும் ராமதாஸ் இடையேயான மோதல் பூதாகரமாகியுள்ள நிலையில் ராமதாஸை சமாதானப்படுத்த கட்சியின் மூத்த நிர்வாகிகள் முயற்சி செய்து வருகின்றனர். அன்புமணிக்கு ஆதரவாக கருத்து பதிவிட்ட பாமக பொருளாளர் திலகபாமா தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்றபோது சந்திக்க மறுத்துவிட்ட ராமதாஸ் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணியை மட்டும் சந்தித்தார். வெள்ளிக்கிழமையன்று சமாதான பேச்சுக்காக சென்ற வழக்கறிஞர் பாலு, வன்னியர் சங்க மாநில செயலாளர் சேலம் கார்த்திக், முன்னாள் எம்பி செந்தில், பசுமை தாயகம் அமைப்பாளர் அருள் ஆகியோர் தைலாபுரம் தோட்டத்தில் நான்கு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்த போதும் அவர்களை சந்திக்க ராமதாஸ் மறுத்துவிட்டார். இந்த நிலையில் சமாதானம் செய்யும் நோக்கில் தன்னை சந்திக்க யாரும் வரவேண்டாம் என ராமதாஸ் திட்டவட்டமாக கூறிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தான் எடுத்த முடிவு சரியானதுதான் எனவும் அதில் தான் உறுதியாக இருப்பதாகவும் பாமக முக்கிய நிர்வாகிகளிடம் ராமதாஸ் தெரிவித்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் அன்புமணி ராமதாஸ் இதுவரை எதிர்வினையாற்றவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
கோடை மழையால் மிளகாய் சாகுபடி பாதிக்கப்பட்டுள்ளதாக தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். விளாத்திக்குளம், புதூர், எட்டயபுரம் உள்ளிட்ட இடங்களில் தொன்னூறாயிரம் ஏக்கருக்கு மேலாக குண்டு மிளகாய் சாகுபடி செய்யப்படுகிறது. விளாத்திக்குளம் குண்டு மிளகாய் தமிழ்நாடு மட்டுமன்றி பிற மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கடந்த சில வாரங்களாக பெய்த கோடை மழையால் மிளகாய் வத்தல் தயார் செய்யும் பணி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் விளைச்சல் குறைந்துள்ளதாகவும் விவசாயிகள் கவலை தெரிவித்தனர்.
மிளகா அறுவடை என்னைக்கு வந்ததோ வந்ததுலேருந்து பார்த்தோம் தொடர்ந்து நாலு நாளைக்கு ஒரு தடவை மழை பெஞ்சு மழை பெஞ்சு பார்த்தோம்னா அது பறிக்க செடியிலேருந்து பறிக்க முடியாது. பறித்து காலத்தில் காய போட்டோம்னா காய போட்டு ரெண்டு நாள்ல வந்து மழை வந்துடும். அது இப்போ அதை நாங்கள் அள்ளுறதுக்குள்ளே மழை வந்துடும். சரி மழை வரல இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி போடுவோம், திருப்பி வந்துடும். காயில் செடியில் பழம் இருக்குது, பறிக்க முடியல. களத்தில் போட்டு அதை எடுக்க முடியல. அந்த அளவுக்கு கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்த நிலையில் பருவம் தவறிய மழையால் ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் மட்டுமே வருவாய் கிடைத்துள்ளதாக விவசாயிகள் கூறினர். கடந்த டிசம்பர் மாதம் பெய்த மழையால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கே போதிய நிவாரணம் கிடைக்கவில்லை என கூறும் விவசாயிகள் தற்போது உரிய நிவாரணம் மற்றும் பயிர் காப்பீடு கிடைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். குஜராத் டைட்டன்ஸ் அணியின் ஆல்ரவுண்டர் கிளென் பிலிப்ஸ் காயம் காரணமாக நடப்பு ஐபிஎல் தொடரிலிருந்து விலகியுள்ளார். நியூசிலாந்தைச் சேர்ந்த ஆல்ரவுண்டரான கிளென் பிலிப்ஸ் குஜராத் அணியில் இடம்பெற்றுள்ள போதும் நடப்பு சீசனில் இதுவரை எந்த போட்டியிலும் விளையாடவில்லை. எனினும் கடந்த ஆறாம் தேதி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் மாற்று வீரராக ஃபீல்டிங் செய்ய வந்தார். அப்போது பந்தை தடுத்து கிளென் பிலிப்ஸ் த்ரோ செய்த போது அவருக்கு இடுப்பு பகுதியில் காயம் ஏற்பட்டது. அவர் கட்டாயம் ஓய்வெடுக்க வேண்டும் என அறிவுறுத்தி இருப்பதால் நடப்பு ஐபிஎல் தொடரிலிருந்து கிளென் பிலிப்ஸ் முழுமையாக விலகுவதாக குஜராத் டைட்டன்ஸ் அணி நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதிரடி பேட்டிங், சுழற்பந்து வீச்சு, அசத்தலான ஃபீல்டிங் என திறன்மிக்க வீரரான கிளென் பிலிப்ஸ் தொடரிலிருந்து விலகியதால் குஜராத் அணிக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது.
பதவி பறிச்சுட்டாங்க.
அமைச்சர் பொன்முடியோட பாலிடிக்ஸ் நடவடிக்கை எடுத்துட்டாரு, அப்புறம் நான் விடுங்க.
பொறுப்பு ஏற்கனவே ரெண்டு பாலிடிக்ஸ்.
பொன்முடியின் அமைச்சர் பதவி பறிக்கப்படுமா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அரசியல் பேச வேண்டாம் என அமைச்சர் கோவி செழியன் கூறிய பதிலே இது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை தந்தை பெரியார் திராவிடர் கழகம் சார்பில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய வனத்துறை அமைச்சர் பொன்முடி பெண்கள் குறித்து இழிவாக பேசினார். இதற்கு திமுக எம்பி கனிமொழி உள்ளிட்ட பலரும் கண்டனம் தெரிவித்தனர். திமுகவின் துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து பொன்முடியை நீக்கி கட்சித் தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் உத்தரவிட்டார். இந்த நிலையில் கும்பகோணத்தில் நீர்வளத்துறை சார்பில் தூர்வாரும் பணிகளை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தொடங்கி வைத்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தபோது கட்சி பதவி பறிக்கப்பட்ட பொன்முடியிடம் உள்ள அமைச்சர் பதவி குறித்து ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்படுமா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு நோ பாலிடிக்ஸ் என அமைச்சர் கூறிச் சென்றார். அவருடன் இருந்த எம் எல் ஏ அன்பழகன் கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுத்துவிட்டதால் இதனுடன் பிரச்சனையை விட்டுவிடுங்கள் என கூறினார்.
தமிழில் பெயர் பலகை இல்லாத நிறுவனங்களுக்கு அடுத்த மாதம் முதல் இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்துள்ளார். திருப்பூரில் ஆட்சியர் அலுவலகம் அருகே புதிதாக அமைக்கப்பட்டுள்ள அரசின் அச்சக கிளையை அமைச்சர் சாமிநாதன் திறந்து வைத்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழில் பெயர் பலகை அமைக்காத நிறுவனங்களுக்கான அபராத தொகை ஐம்பது ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறினார்.
கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது வியாபார வணிகர்களுக்கெல்லாம். அவருடைய பெயர் பலகை அவர்களாகவே அரசினுடைய வழிகாட்டுதலோடு அமைத்துக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில அவர்களுக்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இனி அது மே மாதத்திலிருந்து நிச்சயமாக மேலும் விரைவுபடுத்தி ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி இன்றைக்கு அந்த பெயர் ஒழுங்காக சரியாக எழுதுவதற்கான அரசின் வழிகாட்டுதலோடு எழுதுவதற்காக தமிழிலே இருக்கக்கூடிய வகையில் இடம்பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்குவோம்.
கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் தொடர் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் ஜவுளி உற்பத்தியாளர்கள் மற்றும் விசைத்தறி உரிமையாளர்களிடையே சுமூக தீர்வு ஏற்படுத்த மாவட்ட ஆட்சியாளர்கள் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்தார்.